அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆனி 22ஆம் நாள் 6/7/2025 ஏகாதசி விரதம் மற்றும் ஏகாதசி சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் செய்ய வேண்டிய வழிபாடு இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை கேட்டு பயன்பெறுக. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். ஆடி மாதம் பிறக்கப் போகுது. நாம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறது வழக்கம். அந்த வகையில் ஆடி மாத அம்மன் வழிபாட்டு குழு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஆடி மாதம் முழுவதும் நாம் ஒவ்வொரு நாளும் அம்மனை மிக எளிமையாக எப்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை மிக எளிமையான மந்திரத்துடன் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றேன் அந்த வாட்ஸ்அப் குழுவில். இதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பூஜை செய்ய முடியாதவங்க, மாதவிலக்கு சமயத்தில் பெண்கள் என்ன செய்யணும் போன்ற தகவலும் இந்த குழுவில் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். இந்த குழுவில் சேர கட்டணம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன். கட்டணத்தை செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவோட லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த குழு ஆடி மாதம் அம்மனின் அருளை உங்கள் குடும்பத்திற்கு பெற்றுத்தரும். 6/7/2025 ஆனி 22 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதியாக வருகின்றது. ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பழக்கம் இருப்பவர்கள் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்கி மாலை வழிபாடு செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். விரதம் என்னால் இருக்க முடியாது சுவாமி, நான் வழிபாடு மட்டும் செய்கிறேன்னு சொன்னால் அன்று இரவு 10 மணிக்குள்ள எப்பனாலும் மிக எளிமையாக நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்கள் வீட்டில் பெருமாள் படம், பெருமாள் சிலை, லக்ஷ்மி தாயாருடைய சிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு துளசி இலைகளை மாலையாக கட்டி அணிவித்து, வாசனை பூக்களை மாலையாக கட்டி அணிவித்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நெய்வேத்தியமாக பால் பாயாசம் அல்லது காய்ச்சிய பால் வைத்து நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை 111 முறை சொல்லி வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னா பெருமாளோட அருளால, தாயாரோட அருளால உங்க குடும்பத்துக்கு பண கஷ்டம் என்பது இல்லாத நிலை உருவாகும். இந்த வழிபாடு செய்வதற்கு தீபம் 3 தீபங்கள் ஏற்றுங்கள். மூன்றும் வடக்கு திசை நோக்கி எரியட்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க அல்லது நெய் பயன்படுத்துங்க. ஆனந்த ஒளி தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னாலும், இறந்தவர்களுக்காக ஏற்றக்கூடிய எண்ணெய் மோட்ச தீப எண்ணெய் வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நான் ஒரு மந்திரம் தரேன், அந்த மந்திரத்தை எழுதி கொள்ளுங்கள். ஓம் கோவிந்தாய நமோ நமக, ஓம் கோவிந்தாய நமோ நமக, ஓம் கோவிந்தாய நமோ நமக அப்படின்னு 111 முறை சொல்லுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களால பூஜை செய்ய முடியலன்னா இந்த மந்திரத்தை மட்டுமாவது அன்னைக்கு சொல்லுங்க அல்லது எழுதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று அங்கு சுவாமி தரிசனம் செய்து சிறிது துளசி வாங்கிட்டு வாங்க. அந்த துளசியை உங்க வீட்டு பீரோல அல்லது பணப்பெட்டில போட்டு வைங்க. பண கஷ்டங்கள் நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆடி அமாவாசை இறந்தவர்களுக்கு செய்யும் ஆத்மசாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண மகா ஹோமத்துக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 24ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.